Friends, welcome back our channel lifestyle of VelPriya. இப்போ தான் என் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ வந்து நாங்கள் வந்து புது வீடு வந்தாங்க. அந்த வீட்டுக்கு வந்து தேவையான ஒரு திங் ஒரு சில திங்ஸ் வாங்கியிருக்கோங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட்டு ஸ்டாண்டுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ரெண்டு ரூபா. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸ் வந்து டுவெண்ட்டி செவன் ருபீஸுங்க. அப்புறம் ஒரு ரெண்டு வாட்டர் can வாங்கியிருக்கோங்க. அந்த வாட்டர் can price வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து தேர்ட்டி சிக்ஸுங்க, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி செவனுங்க. அது வந்து சிப் பண்ணி குடிக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு இருந்த வாட்டர் பாட்டில் பார்த்திங்கன்னா அப்படி இருக்கும். இந்த வாட்டர் can பார்த்திங்கன்னா நார்மல் வாட்டர் can தாங்க. ரெண்டு வாட்டர் கேனும் எங்கள் மாமியாருக்காக வாங்கினாருங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் டவல் தாங்க. இந்த டவல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸாக வந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ்ங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா லெவன் ருபீஸுங்க. இது வந்து மல்டி பர்பஸாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குட்டி குட்டி கிளிப்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏர்பின்னு அந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிக்கருங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி த்ரீங்க. செட் ஆஃப் வந்து ஃபைவ்ங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் கழுவுற ஸ்க்ரப்புங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டீனுங்க. ரெண்டு ஸ்க்ரப்பு வந்து வாங்கியிருக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து செடிக்கெலாம் வந்து ஸ்ப்ரே பண்ணுவோம்லங்க, அந்த வாட்டர் ஸ்ப்ரேங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஒன் ருபீஸுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து குட்டி கரண்டிங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி செவன் ருபீஸுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி நைன் ருபீஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மாவுக்கு இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா ஸ்ட்ராங்காகவும் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராகவும் இருந்துச்சுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வாட்டர் பாட்டில் வந்து நம்ம வாஷ் பண்ணுற அந்த ப்ரஷ்ஷுங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி சிக்ஸுங்க. உட்டனில் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அதனால் சரின்னு சொல்லி இது ஒன்று வந்து வாங்கியிருந்தாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்டிக் பண்ணுற அந்த இது தாங்க. இது வந்து டைல்ஸில் வந்து நம்ம வந்து ஒட்டிக்கலாங்க. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ருபீஸுங்க. ஃபைவ் பீஸ் வந்து வாங்கினோங்க. நம்ம வந்து சில இடத்துலலாம் ஆணி அடிக்க முடியாத இடத்துலலாம் இது வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ்னால் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செடிக்கு கீழே வைக்கிற பிளேடு தாங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் ருபீஸுங்க. இதில் வந்து ரெண்டு பிளேட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. இது வந்து நான் கத்தாழை செடி ரெண்டு வச்சுருக்காங்க. அதனால் வந்து சரின்னு சொல்லி ரெண்டு பிளேட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. இந்த திங்ஸ் எல்லாம் வந்து புது வீட்டுக்கு வந்து தேவைப்படுச்சுங்க. அதனால தான் சரின்னு சொல்லி இந்த பொருள்லாம் வாங்கினாங்க. நீங்கள் சேலத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடை தெரிஞ்சிருக்குங்க. மங்கள் மங்கள் தாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே இருக்குங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க. நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து போனீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். இங்கே வந்து கிராசரி ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சுங்க. சரி வாங்கி பார்க்கலாம் ஃபஸ்ட் டைமாக அப்படின்னு சொல்லி சரின்னு சொல்லி வாங்கினாங்க. இதான் வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து நாங்கள் அங்கே வந்து வாங்கினோங்க. மிஸ்டர் கோல்டு கடலெண்ணெய் ஒரு பாக்கெட் வாங்கினோங்க. அடுத்தது வந்து ஆசீர்வாதத்துலேயே பார்த்திங்கன்னா கம்பு, ராகி, திணை இதெல்லாம் வந்து சோளம் போட்டதெல்லாம் இருந்துச்சுங்க. அது வந்து ஒரு பாக்கெட் வாங்கினாங்க. அடுத்தது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ஆசீர்வாத் கோதுமை மாதிரியே தானாமா. ஆனால் இது வந்து இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும்னு சொன்னாங்க. அதனால் சரின்னு சொல்லி அது ஒரு பாக்கெட் வாங்கினோம். நாங்கள் நார்மல் தான் வாங்குவோம். சரி நம்ம இது வந்து வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி வாங்கினாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது பொட்டேட்டோ வந்து அப்பளங்க, அதுவும் வந்து சரின்னு சொல்லி ஒன்று வாங்கினாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கார்லிக் அப்பளங்க, இதுவும் வந்து நல்லா இருந்துச்சு. சரி குழந்தைங்களுக்கு வந்து வாங்கலாம்னு சொல்லி இது ரெண்டு வாங்கினாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நட்ஸ் ஐட்டம்லாம் வந்து வாங்கினாங்க. குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து டெய்லி வந்து மார்னிங் வந்து நட்ஸ் கொடுப்பேங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில டைம் வந்து ஜூஸ் போட்டு கொடுப்பேங்க. முந்திரி வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராமும், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா திராட்சை வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராமு, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அத்திப்பழம் ஒரு ஹண்ட்ரட் கிராமு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ்லேயே வந்து ஸ்வீட்ஸ் வந்து செஞ்சுருந்தாங்க. இது வந்து ஒரு ஒன்று வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்ங்க. இது வந்து ஒரு நாலு வாங்கினாங்க. அங்கேயே வந்து தம்பி வேணும்னு சொல்லி அடம் பண்ணானுங்க. அதனால் வந்து சரின்னு சொல்லி பாப்பாவுக்கு ஒன்று தம்பிக்கு ஒன்று அங்கேயே கொடுத்துட்டு அப்புறம் இது ரெண்டு அது எல்லாமே வந்து பில் போட்டுவிட்டாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது சாமிக்கு யூஸ் பண்ணுற பன்னீர் தாங்க, அது ஒன்று வாங்கினாங்க. அப்புறம் வந்து கற்பூரம் இல்லைங்க, அதனால் சரின்னு சொல்லி கற்பூரம் ஒன்று வாங்கினாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மீல் மேக்கர்லேயே வந்து சின்னது இருக்குது பார்த்திங்களா, அதுதான் வந்து நாங்கள் யூஸ் பண்ணுவோங்க. அதனால் சரின்னு சொல்லி அது வந்து வாங்கினாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ப்ரஷ்ஷு வந்து இது வந்து ரெண்டு வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு சொல்லி போட்டுருங்க போட்டிருந்தாங்கங்க. அதனால் சரின்னு சொல்லிட்டு இது வாங்கினாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சென்சோடைன் பிராண்டுங்க. பார்த்திங்கன்னா மராட்டி முக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்னாச்சி பூ, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது கடுகு, இதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம ஸ்மால் பாக்கெட்டாக வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நான் ஸ்மால் பாக்கெட்டாக தாங்க வாங்கிக்கிறது. நமக்கு எது தேவையோ அதை மட்டும் பார்த்திங்கன்னா கம்மி கம்மியாக வாங்கிக்கிறது, நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து வாங்கிக்கிறதுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய் தாங்க. இந்த எண்ணெயும் வந்து நம்ம வந்து வெயிலுக்கு வந்து அதிகமாக தேவைப்படும், அதனால் சரின்னு சொல்லிட்டு அது வந்து வாங்கினாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது டைல்ஸ் கிளீனருங்க, ஹார்பிக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டோமாக்ஸில் வந்து பாத்ரூம் கிளீனருங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பட்ஸ் தாங்க. இந்த ஜான்சன் பிராண்டில் வந்து பஸ் பட்ஸ் வந்து நல்லாயிருக்குங்க. அதனால் சரின்னு அது ஒன்று வாங்கினாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எல்ஜியோட பெருங்காயத்தூள் தாங்க. அடுத்தது வந்து ஹேண்ட் வாஷ் வந்து நாங்கள் நார்மலாக வந்து டெட்டால் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். சரி ஏர்லியில் வந்து புது ஃப்ளேவராக இருந்துச்சு, சரி அதை யூஸ் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு அது ஒன்று வாங்கினாங்க. அடுத்தது வந்து பாத்ரூம்க்கு வந்து ஓடனல் வந்து ஒன்று வாங்கினாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஏர் பேண்ட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் அங்கே வந்து ரேட் வந்து கம்மியாக இருந்துங்க அதே செக்ஷனில். சரின்னு சொல்லி ஏர் பேண்ட்ஸ் வந்து ரெண்டு ஏர் பேண்ட்ஸ் வந்து வாங்கினாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கிறிஸ்டல் வந்து பாசி வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. சரின்னு சொல்லி அந்த பாசி ஒன்று வாங்கினாங்க. மங்கள் மங்களில் வந்து எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து பொருளை வந்து தேடி எந்த கடைக்கும் போக தேவையில்லைங்க. இந்த ஒரு கடைக்கு போனீங்கன்னாவே போதும், நமக்கு வேணுங்கிற பொருள் எல்லாமே ஆன்லைனில் இருக்கிற பொருள் கூட இங்கேயே இருக்குங்க. எல்லா பொருளுமே இருக்குங்க. கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம ஒன் டே போனோம்னா எல்லா ஃப்ளோரையும் பார்க்குறதுக்கு அந்த ஒன் டேவே பத்தாதுங்க. அவ்வளோ நிறைய பொருட்கள் இருக்குங்க. பிடிச்சிருந்தா என் சேனலை லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.